myv3 உறுப்பினர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து உறுப்பினர்களுக்கும் நான் சொல்லிக்கொள்வது என்னவென்றால், இன்று வரை நமக்கு எந்த ஒரு அப்டேட்டும் கிடைக்கவில்லை. அதே நேரத்தில் அரசாங்கத்தின் வாயிலாக கிடைக்கக்கூடிய அப்டேட் ஒன்றே ஒன்று உள்ளது. இயரிங் வந்துருச்சு. பட் என்னைக்கு பெயில் அப்டேட் ஆகும் அப்படிங்கிற விஷயம் கூடிய விரைவில் கிடைக்கும். இந்த வாரத்தில் கிடைக்கும். அதாவது இந்த வாரம் இல்லை, திங்கள் செவ்வாயில் கிடைக்கும். அப்படி கிடைக்கும்போது என்னைக்கு வரும் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு நான் அடுத்தடுத்து தெரிவிக்கிறேன். ஆனால் இன்றைக்கி நான் போடுற வீடியோ ஆடியோ எதுவாக இருந்தாலும் அது என்னுடைய சொந்தம் தான். எனக்கு சொந்தமான வீடியோ தான் நான் போடுறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்குறவங்க பாருங்கள், பார்க்காதவங்க ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் மற்ற வீடியோ மற்ற வேலைகள் இருந்தால் போய் பார்க்கலாம். ஓகேங்களா? தயவு செஞ்சு நான் சொல்கிறத காது கொடுத்து கேட்குறவங்க கேளுங்க. ஓகேங்களா? ஜஸ்ட்டு இந்த உலகம் நீ முயற்சி செய்யும்போது வீண் முயற்சி என்று சொல்லும். இதே நீ வெற்றி பெற்றுவிட்டால் இந்த உலகம் அதை விடாமுயற்சி என்று சொல்லும். ஒரே ஒரு விஷயம்தான், இந்த மனித குலமே அப்படித்தான், மனித ஜீவராசிகளே அப்படித்தான், மனித சிசுவே அப்படித்தான். ஓகேங்களா? இதில் வந்து சிசுவாக பிறந்து சிசுவாக பிறக்கும்போது சிசுவாக தான் இருக்கும். பட் ஒவ்வொருத்தரும் வளரக்கூடிய அவங்க எந்த ஸ்ட்ராட்டஜியில் வளர்கிறாங்களோ அதற்கு தகுந்தாற் போல் தான் அவங்களுடைய வாழ்க்கை நடைமுறை எல்லாமே, செயல்பாடு எல்லாமே. ஓகேங்களா? அது பட் எதுவாக இருக்கட்டும். ஆனால் என்னுடைய ஸ்ட்ராட்டஜியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் நான் கரெக்டாக தான் இருந்திருக்கேன். 42 வயசு ஆகுது. இந்த 42 வயசில் யாரையும் நான் ஏமாற்றி நான் பிழைக்கலை, ஏமாற்றி நான் சாப்பிடலை, ஏமாற்றி நான் வாழலை அப்படிங்கிற சுச்சுவேஷனில் நான் சொல்கிறதுக்கு எனக்கு தகுதி இருக்குது. இதை வந்து யாரும் தவறாக சொல்கிறதுக்கு எவனுக்கும் யோக்கியம் கிடையாது. ஓகேங்களா? இதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. பட்டு இந்த நிறுவனத்தில் இன்னைக்கு வரைக்கும் இந்த நிறுவனத்தை வந்து எனக்கு வந்து இந்த நிறுவனம் வந்து புதுசு கிடையாது. இது போன்ற நிறுவனங்கள் இதுக்கு முன்னாடி 2000 வருடம் 2000 2002க்குள்ளே ஒரு கம்பெனி வந்தது. நெட்வொர்க் மார்க்கெட்டிங் அப்படின்னு சொல்லி ஒன்று வந்தது. அதில் வந்து என்னமோ நினச்சி நான் உள்ளே போய் பார்த்தேன். அது ஸ்கேம். அந்த கம்பெனி ஸ்கேம். My India அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜியில் வந்தது. அன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு அது எனக்கு என்னன்னு தெரியல. அப்போ உள்ளே போய் நான் மாட்டினேன். கிட்டத்தட்ட 22 24 வருஷத்துக்கு முன்னாடி அன்னைக்கே இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங்லாம் வந்துருச்சு. பட் அன்னைக்கே நான் போய் ஒரு தடவை மாட்டினேன். மாட்டி அதில் என்ன மைனஸு என்ன ப்ளஸ்ஸு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நான் வெளியே வர்றதுக்கு அன்னைக்கு 57,000 ரூபாய் நான் இழந்து தான் வெளியே வந்தேன். ஓகேங்களா? அன்னைக்கு நான் இழந்தேன். 20 வருஷத்துக்கு முன்னாடி 57,000 ரூபாய் இழந்து தான் நான் வெளியே வந்தேன். வெளியே வரும்போது இனிமேல் இது போன்ற நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் நான் இணையவே கூடாது, யாரையும் சேர்த்து விடவே கூடாதுங்கிற அபிப்பிராயத்தில் நான் கரெக்டாக தான் இருந்தேன். ஓகேங்களா? இதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 20 வருஷமாக நிறைய கம்பெனிகள் நிறையா இடத்துக்கு என்னையும் கூட்டு போகிறதுக்கு எங்கெங்கேயோ வந்து என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. அவங்கக்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை, நான் போவேன், நானும் போயிருக்கேன், போய் உட்காந்து பார்த்துருக்கேன். பார்த்துட்டு அது தப்பாக இருந்துச்சுன்னா வெளியே வந்துடுவேன். அது தப்பாக தான் இருக்குது அப்படிங்கிற சுச்சுவேஷனை முதற்கொண்டும் நான் தெரிஞ்சுக்கிட்டு தான் போனேன். போகும்போதே அது தப்புன்னு தெரிஞ்சு தான் உள்ளே போனேன். உள்ளே போய் உட்காந்து பார்க்கும்போது அது தப்பாக தான் இருந்துச்சு, அதனால் வெளியே வந்தேன். ஆனால் myv3 வந்து அப்படி கிடையாது. myv3 நிறுவனம் அப்படி கிடையாது. ஏன்னா பாஞ்சி ஸ்கீம், அந்த ஸ்கீம், இந்த ஸ்கீம்னு சொல்லி கமெண்டை நிறைய பேர் போட்டிருக்காங்க. அதையும் நீங்களும் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வரைக்கும் அந்த கமெண்டில் போட்டதை இருக்கத்தான் செய்யுது. அதையும் நீங்கள் பார்க்கணுன்னா இன்னொரு தடவை போய் பார்த்துக்கோங்க. பட்டு எதுவாக இருந்தாலும் அவங்க மனசாட்சிக்கு அது என்ன தெரிஞ்சாலும் அது அவங்க மனசாட்சி பொறுத்து தான் இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த 20, 22 வருஷ கால 24 வருஷ காலகட்டத்தில் இதை மாதிரி ஒரு கம்பெனி இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு வந்ததே கிடையாது. ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது போன்ற நிறுவனம் myv3ads நிறுவனம் இது போன்ற ஒரு காப்பி அடித்தோ எதை அடித்தோ இந்த நிறுவனம் வரல. இது நிறுவனமே வேறு மாதிரி, இந்த நிறுவனமே வேறு மாதிரி, எல்லாம் ஸ்ட்ராட்டஜியாக கரெக்டாக தான் வந்திருக்கு இன்றைக்கி வரைக்கும். ஏன்னா ஆரம்பத்தில் அவங்க வந்து ஒரு பொருளை வந்து எவ்வளோ தூரம் பெனிஃபிட்டாக கொண்டு வர முடியும்னு நினச்சி அவங்க வந்தாங்களோ அதோட ஒரு 6 மாதத்தில் 7 மாதத்தில் இழுத்து மூடிட்டு அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு மற்ற வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருப்பாங்க. பட் நம்ம நிறுவனத்தில் வந்து என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, myv3ads நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் 2 வருஷமாக எவ்வளோ தூரம் ஆட்களை கலெக்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆகஸ்ட்டு போன வருஷம் ஆகஸ்ட் 1ஆம் தேதி நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்க வந்து ப்ராடக்டை அறிமுகம் செய்கிறாங்க. அறிமுகம் செஞ்சு கிட்டத்தட்ட ஒரு வருஷ காலகட்டம். இந்த காலகட்டத்துக்குள்ளே எல்லா ப்ராடக்ட்டும் கிடையாது, ஒரு குறிப்பிட்ட ப்ராடக்ட்டு ஒரு 87 ப்ராடக்டை லான்ச் பண்ணி இன்றைக்கி ஸ்டோருக்கு வந்து ஸ்டோரும் ஒரு 1000 ஸ்டோருங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த 1000 ஸ்டோருங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. 1000 ஸ்டோர்லேயும் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு ஆட்கள் இருக்காங்களான்னு பார்த்தீங்களான்னு கேட்டிங்கன்னா ஆட்களும் இருக்காங்க. 69 லட்சம் பேர், 69 லட்சம் பேரும் இன்றைக்கி ஆட்களாக உருவெடுத்து இந்த கம்பெனிக்கு மெம்பர்ஷிப்பாக உள்ளே நுழைஞ்சு என்ன நடக்குதுங்கிற பார்க்குறதுக்காவது உள்ளே வந்திருக்காங்க. ஓகேங்களா? அதில் 69 லட்சம் பேரும் நம்ம கம்பெனி ப்ராடக்ட் தான் வாங்குவாங்க அப்படிங்கிற நான் சொல்ல வரல. பட்டு அதில் பாதி பேர் ஒரு 25% பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு 15% பேர், 15 லட்சம் பேருக்கு மேலே 25% 15 லட்சம் பேர். இந்த 15 லட்சம் பேர் நம்ம நிறுவனத்தில் ஒரு ப்ராடக்டை பர்ச்சேஸ் பண்ணாங்க அப்படின்னா இந்த லெவலே வேறு மாதிரி போகும். இந்த லெவல் வேறு லெவலில் போகும். ஒவ்வொரு பொருளும் தரமானவை. இன்றைக்கி டூத்பேஸ்ட்லேருந்து டாய்லெட் கிளீனர்லேருந்து சாம்பார் பொடி வரைக்கும் சாப்பிட்ற பொருள் எந்த பொருளாக இருந்தாலும் அந்த பொருளுக்குள்ளே வர வரைக்கும் 87 ப்ராடக்ட் மொத்தம் லான்ச் பண்ணி இன்றைக்கி வரைக்கும் வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு கம்பெனி. இதுக்கு மேலே 1000 ஸ்டோர் மட்டும் பத்தாது. தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா 1000 ஸ்டோர் கண்டிப்பாக பத்தாது. நம்ம நிறுவனத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஒரு 5 கிலோமீட்டரோ 10 கிலோமீட்டரோ 50 கிலோமீட்டரோ போகக்கூடிய சூழ்நிலைகள் தான் இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. பட் அவங்களுக்கு இன்னும் கூடிய சீக்கிரம் கூடிய விரைவில் பக்கத்திலே கிடைச்சா வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு நாங்கள் இன்னும் நம்ம நிறுவனத்தில் நம்ம நிறுவனத்தார்கள் அவங்க வந்து இன்னைக்கு வரைக்கும் இன்னும் எவ்வளோ தூரம் கொண்டு போக முடியுமோ அவ்வளோ தூரம் கொண்டு போனதுக்கப்புறம் இதில் வந்து ஆஃபர் ஈஃபருங்கிற போடுறதுக்கு ரெடியாக இருந்தாங்க. அதுக்கு முன்னாடியே இந்த அசோக் ஸ்ரீநிதி, விஜய் கிருத்திக், இன்னும் பல சில நபர்கள் நம்ம கம்பெனியை பற்றி தவறாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. பட் இடையிலேயே இந்த சாட்டை துரைமுருகன் நாய், சல்லிக்கு பிறந்த நாய், இன்னும் பல பேர் அரசியல் கட்சியில் எவ்வளோ தூரம் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் பண்ணிக்கிட்டு கார்பரேட் கம்பெனிக்கு அவங்களோட சாயலை சாஞ்சுக்கிட்டு எப்படி உழைக்காமல் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாற்போல் அவங்க வந்து அந்த சைடை சேர்ந்துக்கிட்டு இன்றைக்கி இந்த myv3 company உண்மையாக இருக்கிற கம்பெனி உழைச்சி சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கக்கூடிய என்னை போன்ற நபர்கள் நிறையா பேர் இருக்கீங்க. பட்டு இந்த நிறுவனத்தில் கரெக்டாக இருக்கிறவங்களையும் இவங்க வந்து தப்பாக சித்தரித்து இன்றைக்கி வீடியோ போடுறாங்க. இந்த யூடியூப் நாய்கள் வந்து யூடியூபர்ஸ் அப்படின்னா எல்லாருமே கிடையாது, எல்லாருமே தவறாக சொல்லக்கூடாது, எல்லாருமே கிடையாது. அதில் ஒரு சிலர் myv3 ஆர்ட்ஸுக்கு எதிராக ஆப்போசிட்டாக என்ன சொல்லலாம், எப்படி சொல்லலாம், இதன் மூலிமா எப்படி சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி இன்றைக்கி கார்பரேட் கம்பெனிக்காரங்கிட்ட ஒவ்வொருத்தன்ட்டையும் பிச்சை எடுத்து, கார்பரேட் கம்பெனிக்காரங்கன்னு சொன்னாலே அவங்க வந்து கோடி கோடியாக கொட்டுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அப்படி கோடி கோடியாக வாங்கிட்டு இன்றைக்கி அன்புமணி ராமதாஸ் சல்லிக்கு என்ன வாயில் கெட்ட வார்த்தை நிறையா வருது. இது போன்ற செயல்கள் நிறையா பேர் செஞ்சுக்கிட்டு அரசியல் கட்சிக்காரங்க தான். அன்புமணி ராமதாஸ், சீமான் கட்சிக்காரங்க, இது போன்ற லெட்டர் பேட் கட்சிக்காரங்க, அன்று ஆளுங்கட்சியிலேருந்து எதிர்கட்சியிலேருந்து எல்லா கட்சிக்காரங்களையும் ஒன்று சேர்ந்து எல்லாமே ஒன்று தான். ஒரு மட்டையில் ஊறின ஒரு குட்டையில் ஊறின மட்டையை தான். ஓகேங்களா? இதை புரிஞ்சுக்கிட்டு எவ்வளோ தூரம் சிறப்பாக செய்ய முடியுமோ அவ்வளோ தூரம் சிறப்பாக செஞ்சு இன்றைக்கி myv3 ads நிறுவனத்தை 3 வருஷம் கடந்து 4ஆம் வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு, ஏன் முத நாள் ஆரம்பிக்கும் போதே தெரியாதா? ஏன் முத வருடம் முடியும் போதே தெரியாதா? ஏன் ரெண்டாவது வருடம் தொடங்கும் போதும் தெரியாதா? மூணாவது வருஷம் தொடங்குச்சே அப்பயும் தெரியாதா? இந்த 3 வருஷமாக கோமா ஸ்டேஜில் இருந்தாங்களா? இந்த நாய்கள் எல்லாமே கோமா ஸ்டேஜில் இருந்தாங்களா? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு ட்வீட் போடுறாங்க. யாரு? அன்புமணி ராமதாஸ் ட்வீட் ஒன்று போடுறான். என்ன ட்வீட் போடுறான்? ஸ்கேம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. 2400 கோடி ரூபாய் அடிச்சுட்டு இன்னைக்கு வெளிநாட்டுக்கு ஓடுறதுக்கு தப்பிக்க இருந்த நிறுவனத்தை இன்னைக்கு வெளிச்சம் போட்டு காமிச்சு இவ்வளோ தூரம் பப்ளிசிட்டி படுத்தின அசோக் ஸ்ரீநிதிக்கு வாழ்த்துக்கள். ஏண்டா வாழ்த்துக்கள்? ஏன் இந்த 3 வருஷமா கோமா ஸ்டேஜில் உட்காந்துருந்தீங்க? யோசிச்சு பாருங்க. 3 வருஷமா இவ்வளவு தூரம், 3 வருஷம்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு செகண்டும் எத்தனை மணி நேரம்? 3 வருஷத்தை தாண்டி 4ஆம் வருஷம் வர்ற வரைக்கும் எதுக்கு இப்படி வெயிட் பண்ணீங்க? அப்போ மக்கள் தானே, அப்போது அந்த மக்கள் யார்? அதுவும் உன் மக்கள் தானே. மக்களுக்காக உழைக்கிறேன் மக்களுக்காக உழைக்கிறேன்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ராமதாஸுடைய மகன் அன்புமணி ராமதாஸ் அவர் இன்னைக்கு இல்லை, ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடியோ இல்லை ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு ட்வீட் ஒன்று போட்டார்ல. ஏன் இத்தனை வருஷம் கழிச்சு போட்டாங்க? இது ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? அப்போது இந்த நிறுவனத்தின் மேலே கேஸ் போடுங்க, இதை ஒன்று முடக்குங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தன் காசு கொடுக்க மாட்டான்னு எதிர்பார்த்து காத்திருந்தீங்களா? அல்லது காசு கொடுத்ததுனால இந்த நிறுவனத்தை வந்து மோதினீங்களா? இதை கண்டிப்பாக தெளிவுபடுத்தணும். அன்புமணி ராமதாஸ் கண்டிப்பான முறையில் தெளிவுபடுத்தி ஆகணும். ஓகேங்களா? அடுத்து இந்த சாட்டை துரைமுருகன் நாய், சல்லிக்கு பிறந்த சல்லிப்பைய, அவன் வந்து லாரிக்குள்ளே ஒளிச்சு வச்சு கொண்டு போகலாமா, டூரிஸ்ட் பேக்கு வேணுமா, ஃபாரின் பேக் வேணுமா, அந்த ஃபாரின் பேக்கில் வச்சு கொண்டு போனால் தான் அதெல்லாம் டேமேஜ் ஆகாதான். ஏன் இதெல்லாம் எவ்வளோ தூரம் கிரிமினலாக யோசிச்சு எவ்வளோ தூரம் எப்படியெல்லாம் பேசி எப்படியெல்லாம் வீடியோ போட முடியுமோ அப்படியெல்லாம் வீடியோ போட்டு சம்பாதிக்கணுமாடா? ஏன்டா நீங்களாம் இப்படி தான் சம்பாதிக்கணுமா? இப்படியெல்லாம் சம்பாரிச்சு இந்த காசுல தான் நீங்கள் வந்து வகுத்த வளர்க்கணுமா, இல்லை உங்கள் குடும்பத்தை வளர்க்கணுமா? என்ன எதை வளர்க்க போறீங்க? எதை வளர்க்க போறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்படி ஒரு கம்பெனியை, ஒரு தமிழ்நாட்டில் உருவான கம்பெனியை இப்படி இழுத்து மூடிட்டு ஒவ்வொரு நாட்டுக்கும் போய் உட்காந்துக்கிட்டு தப்பட்டை அடித்து அவங்கள இல்லை வாயில நல்ல வார்த்தை வருது, அவங்கள வரவேற்று என்ன செய்ய போறீங்க? அப்படி அவன் வந்து ஒரு முதலீடு 1 கோடி ரூபா கொடுத்தான் அப்படின்னா 1.5 கோடி ரூபா அவனுக்கு திருப்பி கொடுக்கணுமா வேண்டாமா? அப்போது செலவழிச்சு அவனை கூப்பிட்டு வந்து செலவழிச்சு அவனுக்கே 1.5 கோடி ரூபா கொடுத்தோம் அப்படின்னா, 1 கோடி ரூபாய்க்கு 1.5 கோடி ரூபாய் கொடுத்தோம் அப்படின்னா அப்போது நம்ம முதலீடு போகுதா இல்லையா? வெளிநாட்டுக்காரனை எதுக்கு கூப்பிடணும்? ஏன் நம்ம நாட்டில் இல்லையா? நம்ம நாட்டு தொழிலதிபர்கள் இல்லையா? நம்ம நாட்டில் உருவாக்குறதுக்கு உங்களுக்கு வலிக்குதா? உங்களுக்கு எங்க இருந்து என்ன? கொஞ்சம் நானும் கொஞ்சம் பொறுமையாக தான் பேசி பார்க்குறேன், முடிய மாட்டேங்குது. யோசிச்சிங்களா? ஆனால் தயவு செஞ்சு சொல்கிறேன், எதுவாக இருந்தாலும் சரி, myv3ads நிறுவனம் கரெக்டாக தான் நடந்திருக்கு, கரெக்டாக தான் போய்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டு நிறுவனம், தமிழர்களால் உருவாக்கப்பட்ட நிறுவனம், தமிழர்களால் வளர்க்கப்பட்ட நிறுவனம் இன்று உலகம் முழுவதும் போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இதை வந்து தடுத்து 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 எங்கடா தடுக்க போறீங்க? நீங்கள் எதுக்குடா தடுக்கிறீங்க? ஏன் தடுக்கிறீங்கன்னு கேட்குறேன். உங்கள் டூத் பேஸ்ட்டில் உப்பு இருக்கா? உங்கள் டூத் பேஸ்ட்டில் நோனி இருக்கா? உங்கள் டூத் பேஸ்ட்டில் அது இருக்கா இது இருக்கான்னு கேட்டு ஒரு கம்பெனி உள்ளே வந்துச்சுன்னா அந்த கம்பெனிக்கு கம்பளம் விரிச்சு, சிகப்பு கம்பளம் அந்த கம்பளம் இந்த கம்பளம் விரிச்சு உள்ளே வரவேற்கிற நாயை ஏன் என்னுடைய நிறுவனத்தை, தமிழ்நாட்டு நிறுவனத்தை ஏன் இவ்வளோ தூரம் முடக்க பார்க்குறீங்க? ஏன் இவ்வளோ தூரம் கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு? ஏன் அவன் கொடுக்குற பிச்சை காசுக்கா? அவன் கொடுக்குற காசுக்காகவா? அல்லது உன்னோட சேர்ந்த உன்னோட தெரிஞ்ச உன்னுடைய ஜாதியை உன்னுடைய இனத்தை ஏன் அழிக்க பார்க்குறீங்க? இன்னைக்கு ஜாதியிலேருந்து எல்லாமே கான்ஃபரன்ஸ் தான் சார். எல்லாமே கான்ஃபரன்ஸ் மூலியமா இன்னைக்கு யூடியூப் வேலையை எங்கே பார்த்தாலும் ஒன்று இனவரி இருக்குது, இல்லை ஜாதி வரி இருக்குது, அந்த வரி இருக்குது, இந்த வரி இருக்குது, எல்லா வெறியும் இருக்கத்தான் செய்யுது. பட் இந்த வெறி எல்லாமே இதை விட தாண்டி போகணுமா? ஏன்னா இதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து இவ்வளோ தூரம் உள்ளே இருக்கீங்க அப்படின்னா அப்போ அதில் எவ்வளோ கான்ஃபிடன்ஸ் இருக்குது? இன்றைக்கி அமேசான்காரங்க யார்? அமேசானுடைய ஓனர் யார்? அமேசான் ஓனர் யார்? அந்த அமேசான் ஓனரு தமிழ்நாட்டை சேர்ந்தவரா அல்லது இந்தியாவை சேர்ந்தவரா? இன்னைக்கு ஒரு 3-4 வருடத்துக்குள்ள, இந்த 4 வருஷத்துக்குள்ள அவங்களுடைய பெனிஃபிட் எவ்வளோ தூரம் இருக்குது? ஃப்ளிப்கார்டு நிறுவனமும் இன்றைக்கி எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கு அப்படிங்கிற விஷயம் அது அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி. அவங்க வளர்த்துருக்காங்க. இவ்வளோ தூரம் வளர்ந்து நிற்கிறதுக்கு காரணம் அவங்களும் இருக்கலாம். பட் அவங்க வேலை செய்கிற, அவங்க டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்களும் அதுக்கு உகந்தையாக இருக்கலாம். ஓகேங்களா? அதை நான் தப்பாக சொல்ல வரல. அமேசானையோ ஃப்ளிப்கார்ட்லையோ எதையும் நான் தப்பாக சொல்ல வரல. பட் அந்த நிறுவனத்தை எல்லாமே அதோடு சேர்த்து இதையும் பாருங்களேன். ஏன் நிறுவனத்தை மட்டும் இவ்வளோ தூரம் ஃபான்சி ஸ்கீமா, அந்த ஸ்கீமு இந்த ஸ்கீமு நோன் ஸ்கீமு அப்படின்னு சொல்லி ஏன் கொண்டு வரீங்க? யோசிச்சு பாருங்க. உங்களால் முடியல அப்படின்னா நீங்கள் மூடிட்டு ஓரமாக போய் உட்காருங்கடா. ஓரமாக மூடிட்டு போய் உட்காந்துக்கிட்டு என்ன நடக்குது மட்டும் வேடிக்கை பாருங்க. நாங்கள் பார்த்துக்குறோம். ஓகேங்களா? கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு கரெக்டான தன்மையில் கரெக்டாக பேசிக்கிட்டு கரெக்டாக இருக்கிறவங்களுக்கு myv3ads நிறுவனம் இன்னைக்கு 69 லட்சம் பேர், 69 லட்சம் பேருக்கும் இன்னைக்கு கரெக்டான முறையில் எல்லாருக்கும் கரெக்டான முறையில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். 69 லட்சம் பேர் அப்படிங்கிறது EOW மூலியமாக இன்னைக்கு அரசாங்கத்தின் மூலியமாக இன்னைக்கு கரெக்டாக ஸ்ட்ராட்டஜியை அவங்க வந்து ஃபைல் பண்ணி எடுத்து காமிச்சது தான் 69 லட்சம் பேர். அதுக்கு மேலேயும் நம்மகிட்ட நபர்கள் இருக்காங்க. அதில் ஒரு 15% இல்லை 25% வரைக்கும், பாதிக்கு பாதி கூட தேவையில்லை, 15 இல்லை 25% வரைக்கும் நம்ம அதில் பொருள் வாங்கினாலே ஒரு பொருளுக்கு ஒரு 100 ரூபானாலே 15 லட்சம் பேருக்கு அந்த 100 ரூபா பொருள் வாங்கினாங்க அப்படின்னா எவ்வளவு ஸ்ட்ராட்டஜி ஆகும்? எவ்வளவு பெனிஃபிட் கிடைக்கும்? 15 லட்சம் பேர் சும்மாவா? ஆளுக்கு 100 ரூபானாலும் என்னாச்சு? அப்போது ஒருத்தர் 100 ரூபா தான் செலவழிப்பாரா? ஒரு நாளைக்கு காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் இன்னைக்கு யாராவது ஒருத்தருக்கு, ஒரு நபருக்கு காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட்டு படுத்து தூங்குற வரைக்கும் 100 ரூபா காசு இல்லை அப்படின்னா அவனால் வாழ முடியுமா? யோசிச்சு பாருங்க. அப்போது ஒவ்வொருத்தரும் செலவழிக்கக்கூடிய தன்மைகள் எவ்வளவு இருக்குது, எவ்வளோ தூரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு காலையில் எந்திரிச்சோன்னா பேஸ்ட்டில் ஆரம்பிச்சு குளியலில் ஆரம்பிச்சு தண்ணி கூட காசு கொடுத்தா வாங்கிட்டு இருக்காங்க. நாசமாக போன நாட்டில், இந்த தமிழ்நாட்டில், இந்த சிவகாசியில், விருதுநகர் மாவட்டத்துக்குள்ள இருக்கிற சிவகாசியில் தண்ணிக்கு கூட காசு தான். பூமிக்கடியில் இருக்கிற தண்ணிக்கு கூட காசாக்கி இன்னைக்கு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிற நாட்டில் உட்காந்துக்கிட்டு எவ்வளவு தூரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு தண்ணிக்கு முதற்கொண்டு எல்லாமே காசு தான். ஒருத்தர் தூங்கி முழிக்கில இருந்து நான் மறுபடியும் நைட்டு படுக்கிற வரைக்கும் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு தடவையும் காசு கொடுத்தா தான் அந்த நேரத்தை கழிக்க முடியும். 24 மணி நேரத்தை கழிக்கிறதுக்கு குறைஞ்சது ஒருத்தருக்கு 100 ரூபா குறைஞ்சபட்சம். தூங்கி எந்திரிச்சவங்க தூங்குறதுக்கு, தூங்குற வரைக்கும், தூங்கி எந்திரிச்சதுலேருந்து தூங்குற வரைக்கும் அவருக்கு குறைஞ்சபட்சம் 100 ரூபா செலவுக்கு இல்லை அப்படின்னா அவரால் தூங்கவே முடியாது. இன்றைக்கி அரசாங்கமே சொல்லியிருக்கு, குறைஞ்சபட்ச வருமானம் 27 ரூபாய்க்கு மேலே இருந்துச்சுன்னா அவங்க வந்து பாமர மக்களுக்கு மேலே உள்ளவங்க. பாமர மக்கள்னா 27 ரூபாய், ஒரு ஆளுக்கு 27 ரூபாய் இருந்தால் போதுமா? இன்றைக்கி பாத்ரூம் போகணுன்னாலும் 10 ரூபா வேணும்.
இன்றைக்கி பஸ் ஸ்டாண்டில் எந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வேணாலும் போங்க, பஸ் ஸ்டாண்டில் போய் ஒரு பாத்ரூமுக்கு போகணும், ஒன்றுத்துக்கு போகணும், பேல்றதுக்கு போகணும் அப்படின்னாலும் 10 ரூபா இல்லாமல் பேல்றதுக்கு போக முடியுமா? மோல்றதுக்கு போக முடியுமா? இல்லை பப்ளிக்கில் போய் நீ பேன்றுவியா மோன்றுவியா? பஸ் ஸ்டாண்டுக்கு நான் சொல்கிறேன், சிட்டியில் உள்ள பஸ் ஸ்டாண்டுக்கு அவ்வளோ தூரம் செலவு செஞ்சு தான் இன்னைக்கு வரைக்கும் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எந்த இடத்துல எவ்வளோ பண்ணணுங்கிற விஷயம் அவருக்கு தெரியும். இன்றைக்கி என்னுடைய இஷ்டத்துக்கு நான் பண்ணுறதுக்கு எனக்கு இந்த சுதந்திர நாட்டில் ஜனநாயக நாடு, இந்த ஜனநாயக நாட்டில் எவ்வளோ வேணாலும் நான் பண்ணலாம், எவ்வளோ வேணாலும் நான் கொடுக்கலாம், எவ்வளோ வேணாலும் நான் வாங்கலாம். இது சர்டிஃபிகேட் இருக்கத்தானே செய்யுது. சாதாரண கடையில் போய் உட்காந்து ஒரு டீ ஒரு வடை சாப்பிட்டா குறைஞ்சது ஒரு 15 ரூபாலேருந்து 20 ரூபா. அதே இது பெரிய கடைக்கு போனோம் அப்படின்னா 100 ரூபாலேருந்து 200 ரூபா. அதே இது இன்னும் மிகப்பெரிய கடைக்கு போனோம் அப்படின்னா 1000 ரூபாலேருந்து 2000 ரூபா. இது தமிழ்நாட்டிலையும் இருக்கா, இந்தியாவுக்குள்ளேயும் இருக்கா? இது தெரியலன்னா கேளு, நான் வேணா சொல்லித்தரேன், போய் பாரு. அவங்ககிட்ட போய் கேளு, அவங்ககிட்ட போய் முடிஞ்சா நீ கேட்டு பாரு. இதை விட்டுட்டு தேவையில்லாத வேலையை நீ நிறையா செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. பட் myv3ads உறுப்பினர்களுக்கு ஆப்போசிட்டாக நிறையா பேர் பேசிக்கிட்டு இருக்கீங்க, இன்னைக்கு வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கீங்க. என்னுடைய வீடியோலேயே நிறைய பேர் கமெண்ட்களையும் போட்டிருக்கீங்க. முடிஞ்ச அளவுக்கு உள்ளே போய் செக் பண்ணி பார்த்துட்டு என்ன கமெண்ட் போடணுங்கிற விஷயத்த யோசித்து கரெக்டாக போடுங்க. ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே கரெக்டாக பண்ணுங்கள். நான் உங்களை தப்புன்னு நான் சொல்ல வரல, உங்களுக்கும் சுதந்திரம் இருக்க தான் செய்யுது, உங்களுக்கும் சுதந்திரம் தான் செய்யுது. நடைமுறை வாழ்க்கையில் என்ன தேவையோ அது தேவை, இது தேவையில்லை சொல்கிறதுக்கு உங்களுக்கும் உரிமை இருக்குது, எனக்கும் உரிமை இருக்குது தானே. ஏன் இப்படி தேவையில்லாமல் என்னென்ன கமெண்ட் எந்த இன்னைக்கு நீலா பேலஸ் பெங்களூரில் இருக்குது, ஜோத்பூரில் இருக்குது, இன்னும் பல மாநிலங்கள்லேயும் இருக்குது. எல்லா மாநிலங்கள்லேயும் இருக்கான்னு தெரியல, பட் ஒரு சில மாநிலங்களில் நீலா பேலஸு, அந்த பேலஸ், இந்த பேலஸ்ன்னு சொல்லி நிறையா பேலஸ் இருக்குது. அந்த பேலஸில் போய் உட்காந்து ஒரு டீ குடிக்கணும்னாலும் எவ்வளோ செலவாகும் யோசிச்சு பார்த்தீங்களா? ஏன் நான் அங்கே போய் குடிக்கிறேன்? நீ குடிக்க மாட்டே, ஆனால் யாரோ ஒருத்தர் குடிக்கிறாங்களா இல்லையா? அவனை போய் ஏன் குடிக்கிறேன்னு கேட்பீங்களா? ஏன் குடிக்கிறீங்க, ஏன் சாப்பிட்றீங்க, ஏன் இந்த இடத்துல தங்குறீங்க, ஏன் இந்த இடத்துல இவ்வளோ காசு கொடுக்குறீங்க கேட்க முடியுமா? இன்றைக்கி 100 ரூபாய்க்கும் ஒரு ரூம் வாடகை கிடைக்கத்தான் செய்யுது, 500 ரூபாய்க்கும் ரூம் இருக்கத்தான் செய்யுது, 1000 ரூபாய்க்கும் ரூம் இருக்கத்தான் செய்யுது, 10,000 ரூபாய்க்கு ரூம் இருக்கத்தான் செய்யுது, லட்ச ரூபாய்க்கும் ரூம் இருக்கத்தான் செய்யுது. ஏன் 1 லட்ச ரூபாய்க்கு ரூம் இல்லையா? 1 லட்ச ரூபா ஒரு நாள் வாடகை இருக்கா இல்லையா? அதை போய் பார்த்துருக்கீங்களா பார்க்கலையா? பார்க்கலைன்னா என்கிட்ட சொல்லுங்கள், உங்களுக்கு நான் சொல்லித்தரேன், அங்கே போய் பாருங்கள். ஓகேங்களா? இதெல்லாம் இப்படிப்பட்ட ஸ்கீமெல்லாம் தமிழ்நாட்டில் கிடையாது, இந்தியாவில் இருக்குது, இந்திய கான்ஸ்டியூஷனில் இருக்குது. இந்தியாவில் இன்றைக்கி ஜிஎஸ்டி வரியிலேருந்து எஸ்டிஎஸ் வரியிலேருந்து எல்லா வரியும் கட்டுறதுக்கு ஆட்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க, ஆட்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க. 100க்கு 10%, 20%, 30%, 40%, 50%, 60%ன்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜியாக தனித்தனியாக பிரித்து வச்சு அவங்க அவங்களுக்கு என்ன தகுதி இருக்கோ அந்த தகுதிக்கு ஏற்பாற்போல் அவங்க எல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க.
ஓகேங்களா? இன்றைக்கி ஜிஎஸ்டி வரின்னு ஒன்று போட்டிருக்காங்க. அந்த ஜிஎஸ்டி வரி யார் கட்டுறா? என்ன போன்ற கொத்தனார்லாம் கட்டுறாங்களா? என்ன மாதிரி வேலை செய்யக்கூடிய கொத்தனார் கட்டுறாங்களா? நாங்களும் கட்ட தான் செய்கிறோம். உத்து பார்த்தா தெரியும். நாங்கள் செய்கிற வேலையிலேருந்து எந்த கம்பி வாங்குகிறோம், எந்த சிமெண்ட் வாங்குகிறோம், எங்கே ஜல்லி வாங்குகிறோம், எங்கே எம்சாண்ட் வாங்குகிறோம், என்னென்ன வாங்கினாலும் சரி அதுக்கும் ஜிஎஸ்டி கட்டுறாங்க. பட்டு அதை அதுக்காக அது கட்டுறாங்களா இல்லை நாங்கள் வேலை செய்கிறதுக்காக கட்டுறாங்களான்னு கேட்டால் அது தெரியல. பட்டு அது தேவை இருக்குது, கட்டுறாங்க, வைக்கிறாங்க. ஓகேங்களா? இன்றைக்கி 100க்கு 10%, 20%, 30%, குறைஞ்சது 30%க்கு மேலே இருக்கிற நபர்கள் எல்லா வரியும் கட்டத்தான் செய்கிறாங்க. 100க்கு 30க்கும் மேற்பட்ட நபர்கள், குறைஞ்சது 40, 30, 30க்கு 40 நபர்கள் ஜிஎஸ்டி வரியிலேருந்து எல்லா வரியும் கட்டத்தான் செய்கிறாங்க. இன்றைக்கி அதை வச்சு தான் அரசாங்கமும் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. என் நிறுவனத்தை இந்த அளவுக்கு நீங்கள் இவ்வளவு தூரம் முடக்கி வைக்கிறதுக்கு காரணம் என்ன? இது அரசியல் கட்சி, கார்பரேட் கம்பெனி, எல்லா நாய்களும் ஒன்று திரட்டி ஒன்று சேர்ந்து இவ்வளவு தூரம் கான்ஃபிடன்ஸியோட என் நிறுவனத்தை இவ்வளவு தூரம் முடக்கி வைக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் தான். நீங்கள்லாம் ஆப்போசிட்டாக என்ன செய்கிறாங்க, அவங்கள எப்படி கவுத்துவோங்கிற ரீதியில் நீங்கள் போய்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு உண்மையிலே மடியில் கனம் இல்லை, வழியில் பயம் இல்லை, அப்படி இப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு கதை விடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வேறு லெவலில் போவீங்க. ஆனால் அதை விட்டுட்டு என் நிறுவனத்தை மட்டும் கிடையாது, இது போன்ற நிறுவனங்கள், myv3ads போன்ற நிறுவனங்கள் நிறையா நிறுவனங்கள் வந்திருக்கு. இன்றைக்கி அந்த நிறுவனங்கள் எல்லாமே மூடப்படுறதுக்கு, மூடிக்கிட்டு இருக்கிறதுக்கு, மூடிட்டு போனதுக்கு காரணமும் நீங்கள் தான். இன்றைக்கி என் நிறுவனத்தை இவ்வளோ தூரம் கான்ஃபிடண்ட்டாக, இவ்வளோ தூரம், அது என் நிறுவன தலைவர் எம்டி சாரவே இவ்வளவு கான்ஃபிடண்ட்டாக இருக்கிற ஒரு நபரையே, இவ்வளோ தூரம் நம்பிக்கையாக இருந்த ஒரு நபரையே, நீலாம்பூரில் எத்தனை பேர் சேர்ந்தோம்? 2000 பேர் நீங்கள், 5000 பேர்னு சொன்னீங்க, 10,000 பேர் நீங்கள், 12,000 பேர் நீங்கள். ஆனால் வந்திருக்க மக்கள் லட்சம் பேர் வந்திருந்தோம். ஆனால் பாதி பேரை வரவே விடாமல் அங்கிட்டு அங்கிட்டு கிளப்பி விட்டுட்டாங்க. போலீஸ்காரங்க எல்லாரும் சேர்ந்து அந்த இதுலேருந்து அவங்க அங்கிட்டு டிவைட் பண்ணி விட்டாங்க, இங்கிருந்து டிவைட் பண்ணி விட்டாங்க. அப்படி இருந்தும் லட்சம் பேர் சேர்ந்துருந்தோம். ஆனால் அந்த இடத்துல 2000 பேர் வந்தாங்க, 3000 பேர் வந்தாங்க, 30,000 பேர் வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வீடியோ போட்டீங்க. அந்த வீடியோ மூலியமாக இவ்வளோ தூரம் பண்ணியிருக்காங்கிற விஷயத்தை நீங்களும் சொல்லியிருந்தீங்க. பட் அந்த இடத்துலையும் எங்கள் எம்டி வந்து என்ன சொல்லியிருந்தாரு, அவங்கள வீட்டுக்கு போக சொல்கிறதுக்காக தான் வந்திருந்தார். அப்படி வந்திருக்கும் போது அதையும் வீட்டுக்கு போக சொல்லிட்டு எல்லாம் முடிஞ்சு அதுக்கு அடுத்த விஷயமா இன்றைக்கி யூடியூப் பேர் நாயகர் தேவையில்லாமல் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க, தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்காங்க. என் நிறுவனத்தை பற்றி எனக்கு தெரியும், உங்ககிட்டயும் நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். 9 மாதத்துக்கு மேலே அலைஞ்சு எல்லா நிறுவனத்துக்கிட்டையும் எங்கெங்கே டிபார்ட்மெண்ட் எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் நான் சர்டிஃபிகேட் முதற்கொண்டு எல்லாமே கொடுத்துருக்கேன், எல்லாமே சொல்லியிருக்கேன். இதுக்கு மேலேயும் ஒரு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் தேவை அப்படின்னு சொல்லி தான் கோயம்புத்தூரில் கமிஷனர் ஆஃபீஸில் போய் உட்காந்து அன்னைக்கு அவங்கக்கிட்ட போய் கெஞ்சணும். ஆனால் அன்னைக்கும் என்ன பண்ணாங்க, யோசிச்சு பாருங்க. அன்றைக்கி ஏதோ முதலமைச்சர் வந்தாராம், முதலமைச்சர் வந்ததுனால மீட்டிங்கில் இருந்தாராம், மீட்டிங்கில் இருக்கிறதுனால அவர்கிட்ட பேச முடியாதான். சரி, இன்றைக்கி பேசலாம் பரவாயில்ல, ஒரு 5 நிமிஷம் டைம் தான் வேணும் எனக்கு, நீங்கள் எப்போ சொல்கிறீங்களோ அப்போ வந்து பார்க்குறேன்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் அதையும் தாண்டி 1 மணி நேரம் 2 மணி நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவரையே அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டு 4 நாள் உள்ளே வச்சுருந்தாங்க. 4 நாட்கள் அன்னைக்கும் உள்ளே வச்சுருந்தாங்க. அவருக்கு அதுக்கப்புறம் தான் பெயிலில் விட்டு இன்னைக்கு அதுக்கப்புறம் பெயிலில் வந்தார். ஆனால் இவ்வளோ தூரம் இந்த நிறுவனம் தான் இவ்வளோ கரெக்டாக இருக்கும்போது ஏன் அவர் முகத்தை காமிக்கணும்? யோசிச்சு பாருங்க. அப்போது என்னுடைய நிறுவனம் கரெக்டாக இருக்குங்கிற சுச்சுவேஷனில் அவர் கரெக்டாக தானே செஞ்சார். ஏன் இன்னைக்கு வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் எங்கள் எம்டி வந்து என்ன செஞ்சார்? என் நிறுவனத்தை பற்றி எந்த கேள்வியாக இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க. கிட்டத்தட்ட 9 மாதமாக எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் நான் போயிட்டு வந்திருக்கேன். என்கிட்டே கேட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன சொல்யூஷன் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டா தைரியமாக உள்ளே போய் அவரே சரண்டர் ஆனார். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அதை இந்த யூடியூப்காரங்க எவனாவது ஒருத்தனாவது பேசுனானா? யாராவது ஒருத்தர், ஒரு யூடியூப் சேனல்காரங்க யாராவது ஒருத்தர் பேசுனாங்களா? யோசிச்சு பாருங்க. அதையும் மீறி ஒரு சிலர் பேசுனாங்க அப்படின்னா இந்த நெகட்டிவ் கமெண்ட்கள் நிறைய நாய்களை போட்டு போட்டு இன்னைக்கு இவ்வளோ தூரம் நாரடிச்சு வைக்கிறீங்க. ஏன் இவ்வளோ தூரம் பண்ணுறீங்க? கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க சார். கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக பேசுங்க. எது பேசினாலும் கரெக்டாக பேசுனீங்க அப்படின்னா உங்களுக்கும் வைவர்ஸ் அதிகமாக வருவாங்க, நல்ல நிலைமையில வருவாங்க, கரெக்டான நிலைமையில இருப்பாங்க. அப்படி நல்லவங்க கரெக்டான முறையில் இருந்தாங்க அப்படின்னா நாட்கள் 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 கடந்து போக போக அவங்க உங்கள் விட்டு போக மாட்டாங்க, உங்கள் மேலே நம்பிக்கையாக இருப்பாங்க. இந்த myv3ads நிறுவனத்தின் மேலே இவ்வளோ தூரம் குற்றம் சாட்டியும் இத்தனை நபர்கள் இதில் இருந்தும் 69 லட்சம் பேர் இருந்தும் குறைஞ்சபட்சம் 100க்கு 1% யாராவது தப்பாக சொன்னாங்களா? 900க்கு 99.99% பேர் இன்னைக்கு நிறுவனம் கண்டிப்பாக நடக்குங்கிற நம்பிக்கையில் தான் இருக்காங்க. ஏன்னா 3 வருஷமாக செயல்பட்டிருக்காரு, இனிமேலும் செயல்படுவாருங்கிற நம்பிக்கையில் myv3ads மெம்பர்கள் இருக்காங்க. ஆனால் அவங்கள சீர்குலைக்கிறது மூலிமா சில நாய்களை வந்து தேவையில்லாமல் நிறையா யூடியூப் வீடியோக்கள் நிறையா போட்டுக்கிட்டு தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு வெகு விரைவில் பதிலீடு கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து மூமெண்ட்டில் அடுத்தடுத்து வேறு லெவலுக்கு வருவோம். வெயிட் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஓகேங்க சார், அதிகமாக பேசிட்டேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். myv3ads உறுப்பினர்கள் அனைவருக்கும் கேவலம் ஒரு தோல்வியால் நம்மை ஜெயிக்க முடியும் போது நம்மால் தோல்வியை ஜெயிக்க முடியாதா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. கேவலம் ஒரு தோல்வியால் நம்மை ஜெயிக்க முடியும் போது நம்மால் தோல்வியை ஜெயிக்க முடியாதா? கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக பண்ணுங்க. ஏன்னா நம்மளுடைய இன்னைக்கு விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம தலைமுறை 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 எல்லாமே இழந்தது தான். இன்னைக்கு நம்ம இழந்தோம் அப்படின்னா எந்த ஜென்மத்தில் எந்திரிக்க முடியாது. இது போன்ற நிறுவனத்தில் நம்ம நிறுவனர் எம்டி அவர்கள் போல் இன்னொருவர் வருவார் என்று தயவு செஞ்சு யாருமே எதிர்பார்த்துறாதீங்க. இன்னொருத்தர் கிடைப்பாருங்கிறது ஒரு அதிசயத்திலும் அதிசயம். கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா இந்த தலைமுறையை தாண்டி அடுத்த தலைமுறைக்கும் நம்ம வேறு லெவலில் போவோம். கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா?
நான் தயவு செய்து சொல்றேன், உங்களை மாதிரி யூடியூப் நண்பர்களை, யூடியூப் சேனல் அடுத்தவங்களை கிண்டல் பண்ணாதீங்க, அடுத்தவங்களை கேலி பண்ணி போகாதீங்க. இந்த மனுஷன் கேலி பண்ணி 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 சாவச்சியா அங்க வைத்திய சொல்ல சொல்லுங்க. என்ன அவரு நன்றி இல்ல? நீ வந்து நின்னா கூட ஒரு வயதான போட்டு பக்கம் யோக உள்ள கையில கொடுத்தாங்க தேவையாது. அவரை கிண்டல் பண்ணி யூடியூப்ல போறீங்களா, உங்களுக்கு மனசாட்சி இல்லையா? ஆனா பார்க்கும் போது எனக்கு வயிறு எப்படி தெரியுமா? இந்த மனுஷன் போய் கிண்டல் கிண்டல் பண்ணி கேலி பண்ணி உங்களுக்கு எப்படிதான் மனசு வருது? மனுஷனா பிறந்தா ஒரு வேளை சோத்துல நன்றி நினைக்கணும். அவன் தான் மனுஷன். இல்லைன்னா மனுஷனுக்கு தகுதியே கிடையாது, வாழ்க்கைக்கு தகுதியே கிடையாது. தமிழ்நாட்டுக்கு இருக்கா தகுதி இல்லையா? ஏன் எனக்கு ஆட்டோ ஆபீஸ் படிக்குது, ஏன் பேச வந்த? இந்த தெய்வம் வந்தவங்களா சோறு போட்டு அந்த நன்றி விசுவாசம் இருக்கிற அந்த சின்ன தெய்வத்தை பார்க்கல பேசல, அவர் யாரும் இந்த சினிமாவை பார்த்துட்டேன். பழைய பக்கம் நிறைய இருக்கு, பழைய பக்கம் நிறைய இருக்கு.
மக்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், தயவு செஞ்சு மக்கள் ஆகிய நாம், myv3ads மக்கள் ஆகிய நாம் 69 லட்சம் பேர் இருக்கோம். இதில் எந்த ஒரு நபரும் தவறு செய்யலை அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியும். பட்டு நம்ம நிறுவனத்தை இவ்வளோ தூரம் முடக்க நினைக்கிற நாய்களை தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. கொஞ்சம் என்ன ஏதுன்னு பாசிட்டிவாக இல்லை நெகட்டிவாக இல்லை, உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி யோசித்து கரெக்டாக பண்ணுறதுக்கு வழி பாருங்கள். ஓகேங்களா? இன்றைக்கி வரைக்கும் எந்தெந்த நபர்களுக்கோ என்னென்னமோ பண்ணியிருக்கோம். பட்டு எதுவுமே நிரந்தரமாக பண்ணமா அப்படிங்கிற விஷயத்தில் நமக்கும் தெரியல, எனக்கே தெரியல. ஆனால் இன்றைக்கி இந்த நிறுவனத்தை இவ்வளோ தூரம் பண்ணுறதை பார்த்து தயவு செஞ்சு மக்களாகிய அனைத்து மக்களும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக பண்ணுறதுக்கு என்ன வழிமுறை இருக்கோ அதை பண்ணுங்கள், சிறப்பாக பண்ணுங்கள். சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கிற அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தயவுசெய்து சொல்கிறேன் ஒரே ஒரு விஷயம், myv3ads மக்கள் மென்மேலும் வளர்வதற்கு ஒரு வாய்ப்பாக இதை நம்மளோட போயிடக்கூடாது. நம்ம தலைமுறை தாண்டி வேறு லெவலில் போகிறதுக்கு வெயிட் பண்ணுவோம். கொஞ்சம் வெயிட் பண்ணி அடிப்போம், கொஞ்சம் பொறுத்துருங்க. ஓகேங்களா? ஓகேங்க சார். அடுத்தடுத்து அப்டேட் வரும். அப்டேட் வரும்போது நல்ல விஷயங்கள் பல சொல்கிறேன். பல விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக உங்களுக்கும் தெரியும். பட் எனக்கே எல்லாம் தெரியும் நான் சொல்ல வரல, உங்களுக்கும் தெரிய வரும். பார்த்து கரெக்டாக பண்ணுங்கள். ஓகேங்களா? யாரை எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சுருந்து கரெக்டாக பண்ணுங்கள். எந்த நாயாக இருந்தாலும், எந்த நபராக இருந்தாலும், எந்த உறவினராக இருந்தாலும் கொஞ்சம் ஒதுக்கி வச்சு பாருங்கள், ஆப்போசிட்டில் வச்சு பாருங்கள். எதையுமே எடுத்து அக்கலில் வைக்காதீங்க. ஓகேங்களா? கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள், கரெக்டாக பண்ணுங்கள். கரெக்டாக பண்ணுற அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பக்கம் ஜெயிக்கின்ற பக்கம் நிற்பவன் வீரன் அல்ல, தான் நிற்கின்ற பக்கத்தை ஜெயிக்க வைப்பவன் தான் வீரன். விளையாட்டில் மட்டுமல்ல வாழ்க்கையிலும். இதை புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக பண்ணுங்கள். கரெக்டாக பண்ணுற அனைவருக்கும் நல்ல எதிர்காலம் இருக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணி பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகேங்க சார். வாழ்த்துக்கள். நன்றி சார். நன்றி மேடம்.